நாவு என்பது ஒரு அதிசய திறவுகோல். நாவுனா தெரியுமா? என்னது நாவு? நாவுனா நாக்கு. நாக்கு என்பது ஒரு அதிசய திறவுகோல். இன்பத்தின் வாயிலடையில் கொண்டு வந்து சேர்ப்பதும் நாக்கு தான், துன்பத்தின் வாசலை திறந்து வைப்பதும் நாக்கு தான். நமக்கு குயில், காகம் இவற்றுடைய பண்பு தெரியும். குயிலுக்கு என்ன தெரியாது? கூடு கட்ட தெரியாது. எனவே அது தன்னுடைய முட்டைகளை அடை காப்பதற்காக எங்க கொண்டு போய் வச்சிரும்? காகத்தின் கூடுகள்ல கொண்டு போய் வச்சிரும். காகம் அதை அறியாது, அறியவும் முற்படாது. இது பிறிதொருவரோட முட்டை, இதை நம்ம அடக்காக்கலாமா, அந்த ஆராய்ச்சி எல்லாம் அதுக்கு கிடையாது. அதை தன்னுடைய முட்டையாகவே பாவித்து அடை காத்து குஞ்சு பொரித்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு எத்தகைய பாதுகாப்பு வழங்குமோ அப்படியே தான் அதையும் பாதுகாத்து வளர்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு குயில் குஞ்சு என்ன ஆரம்பிக்குது? வளர ஆரம்பிக்குது. வளர ஆரம்பிக்கும் போது அது என்ன பண்ண ஆரம்பிக்கும்? தன்னுடைய வாயை திறக்க ஆரம்பிக்குது. அப்பதான் அதுக்கு பிரச்சனையே வருது. ஏன்னா இனம் இனத்தோடு தான் சேரும். எப்ப காகத்தின் கூட்டுக்குள் இருந்து குயில் தன் வாயை துறந்து கத்த ஆரம்பிக்குதோ அப்ப காக்காவுக்கு தெரிஞ்சிடும் இது நம்மளுடைய இனம் கிடையாது. உடனே அது தன்னுடைய கூட்டை விட்டு அந்த பறவைகளை தூக்கி எறிந்திடும். இது போன்றதொரு சூழல் தான் நம்மளுடைய வகுப்பறையில் நிகழ்கிறது. இங்கு செயல்பாடை ஒட்டி நோக்கும்போது காக்கை பெருசா குயில் பெருசா? குயிலின் கூவுதலால் நமக்கு எந்த விதமான பெரிய பலனும் கிடையாது. அது இன்னிசை அப்படின்னு நம்ம வேணா வச்சுக்கிறலாம். ஆனா காகம் நமக்கு பல பண்புகளை சொல்லி தருது இல்லையா? காகம் கரைத்தால் விருந்தினர் வராங்க, பகிர்ந்து உண்ணணும், ஒரு சமூகமா வாழணும், இந்த பண்புகளை எல்லாம் நம்ம காகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வகுப்பறையில் மாணவர்கள் இருக்கும் பொழுது அந்த சூழலுக்கு தக்க வார்த்தைகளை பேசணும். எப்ப நீ அந்த சூழலுக்கு தகாத வார்த்தைகளை பேசுறியோ அப்ப அந்த காகத்தால் தூக்கி எறிவது போல ஒரு நிலைமைக்கு நீ உள்ளாவ. இங்க ஆசிரியர்கள் உன்னை தன்னுடைய குழந்தையாக பாவித்து உனக்கு எல்லா நன்மைகளையும் சொல்லி தராங்க. அப்ப நீ அதுக்கு ஏத்தவனாக உன்னைய மாற்றிக்கிறணும். நயம் பட உரை அப்படின்னு சொல்றாங்க. நீ CG கிளாஸ்ல பார்த்திருப்ப. நம்ம கூட வளர்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான திறன் என்னன்னா நயம்பட உரைத்தல். அப்படின்னா என்ன? Magical words ஐ யூஸ் பண்ணணும். அதாவது மகிமை தரக்கூடிய ஆற்றல் மிக்க சொற்கள். அது ஒண்ணும் பெரிய அதிசயமான சொற்கள்லாம் கிடையாது. அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய excuse me, please, sorry, forgive me. தமிழ்ல சொன்னோம்னா எப்படி சொல்லலாம்? தயவு செய்து, மன்னிக்கவும், உள்ளே வரலாமா, இந்த மாதிரியான மரியாதை சொற்கள் இருக்கு இல்லையா? இதை நம்ம பேசுறத பழக்கப்படுத்திக்கிறோம். இதைத்தான் என்னன்னு சொல்றாங்க, நயம்பட உரைத்தல். இன்னைக்கு நிறைய பேரு லேட்டா வர கிளாஸுக்கு வந்தா என்ன பண்றேன்னா வாசல்ல வந்து நின்று முகமே தெரியாத அளவுக்கு மறைஞ்சு நின்னுக்கிறேன்.
அப்ப நீ என்ன செய்யணும்? ஒரு படி முன்னாடி வச்சு தவறு செய்ய துணிந்த நீ அதுக்கு முன்னாடி வந்து சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, லேட்டா வந்துட்டேன், உள்ள வரலாமா, இப்படியெல்லாம் நீ பேச கத்துக்கணும். ஏன் இதை வந்து உயர்கல்வி வழிகாட்டுதல்ல சொல்றாங்க? இது முக்கியமாக வளர்க்கப்பட வேண்டிய திறன். புரியுதுங்களா? அப்போ magical words யூஸ் பண்ண கத்துக்கோ, அதை பழக்கப்படுத்திக்கோ, வழக்கமாக்கிக்கோ. இந்த அற்புத சொற்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எனவே நல்லதை பேசுங்கள், நல்லதற்காக பேசுங்கள். நன்றி, வணக்கம்.